கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஏன் மனிதனை உலகத்தில் படைத்தார், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் பிறந்தார் என்ற தலைப்புகளில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு பார்க்கும்போது தேவனை ஆராதித்து கொண்டிருந்ததான கெருபின் தூதன் பாதாளத்தில் தள்ளப்பட்டான். இப்பொழுது தேவனை ஆராதித்து கொண்டிருந்ததான இடம் காலியானது. ஆகவே தேவனை ஆராதிக்கும்படி மனிதனை சிருஷ்டித்தார். தேவன் தண்ணீரால் இருளால் சூழப்பட்டு ஒழுங்கீனமும் வெறுமையுமாயிருந்த உலகத்தை வானம் என்றும் பூமி என்றும் இரண்டாக பிரித்தார். பின்பு தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் அதை சார்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். தேவன் மனிதனை படைப்பதற்கு முன் பூமியில் மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் சிருஷ்டித்தார். அத்தனையும் தேவன் நல்லது என்று கண்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவர் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என் தோட்டத்தை உருவாக்கி தான் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களில் பார்க்கலாம். அவனுக்கு ஆதாம் என்று பெயர் வைத்தார். பின்பு அவனுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணி அவன் விலாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து சதையினால் மூடி மனுஷியை படைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனிடத்தில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் இதை பார்க்கலாம். அவர்களை ஏதேன் என்னும் தோட்டத்தில் வைத்து நன்மை தீமை அறியத்தக்க ஒரு விருட்சத்தையும் வைத்தார். இந்த ஸ்திரியானவள் கீழ்ப்படியாமையினால் பாம்பினால் வஞ்சிக்கப்பட்டு தேவனுடைய சாபத்திற்கு உள்ளாகி ஏதேன் என்னும் தோட்டத்தில் துரத்தப்பட்டாள். ஒரு சிந்தனை. முதலில் மனிதனை படைத்துவிட்டு தேவன் மற்ற அனைத்தையும் சிருஷ்டித்திருந்தால் இவன் சொல்லியிருப்பான், இந்த ஆதாம் சொல்லியிருப்பான், நானும் தேவனுமாக எவ்வளவு கஷ்டப்பட்டு உலகத்துள் அத்தனையும் உருவாக்கினோம் என்று சொல்லியிருப்பான். இந்த புடவலங்காயெல்லாம் இவ்வளவு நீளமாக நீளுவதற்கு காரணம், கடவுள் ஒரு பக்கம் இழுக்க ஆதாம் மறுபக்கம் இழுக்க ரெண்டுமாக இவ்வளவு இழுத்து தான் இவ்வளவு பெரிசாக ஆகியிருக்கிறது என்று அவன் சொல்லியிருப்பான். இந்த தேங்காயெல்லாம் மேலே இருந்து கீழே விழும்போது உடைந்து விடும் என்று சொல்லி கெட்டியான ஓட்டை கொடுத்து வெளிப்பக்கத்தில் தென்னை நாரினால் மூடி நல்ல பாதுகாப்பாக வைக்க ஆதாம் தான் ஐடியா கொடுத்தேன் என்று சொல்லியிருப்பான். ஆனால் தேவன் மனிதனுக்கு எந்த ஒரு மகிமையும் கொடுக்கக்கூடாது என்று சகலத்தையும் சிருஷ்டித்த பின் தேவன் மனிதனை படைத்தார். ஆதாமும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட பின் ஏவாள் கர்ப்பம் தரித்து காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலையும் பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்களை நாம் பார்க்கலாம். காயினும் ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். தேவன் காயினையும் அவன் காணிக்கையும் அங்கீகரிக்காதபடியினால் அவன் ஆபேலை மேல் பொறாமை கொண்டு ஆதாமை மேல் கோபம் கொண்டு அவனை கொலை பண்ணுறான். இப்படி ஆதாமின் சந்ததி பாவத்தின் மேல் பாவம் செய்து தேவனுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் உள்ளானார்கள். உலகம் பாவத்தினால் நிறைந்தது. ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் 880, 900, 930, 699 வருடங்கள் வாழ்ந்தார்கள். இவர்களுடைய ஆயுசு நாட்கள் அதிகமாய் கூட்டி கொடுத்தும் இத்தனை வருடங்கள் வாழ்ந்தும் கர்த்தருக்கு பிரயோஜனம் இல்லாதபடியால் ஆயுசு நாட்களை 120 வருடமாக தேவன் குறைத்தார். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது மனிதன் நன்றாக திருந்தி வாழ்வான் என்று எண்ணி தீர்க்கதரிசிகள் மூலமாக எச்சரித்தார். திரும்பவும் மனிதன் கொலை, கொள்ளை, விபச்சாரம், விக்கிரக ஆராதனை இப்படி பாவத்தின் மேல் பாவம் செய்து தேவனை விட்டு தூரம் போனார்கள். ஆகவே தேவன் தான் உண்டாக்கினதற்காக, மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார். தேவனுடைய உக்கிரக கோபத்திற்கு உள்ளானான். தேவனை ஆராதிக்க சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் 8 பேர் மட்டும்தான் காணப்பட்டார்கள். நோவா 120 வருடம் தெரு தெருவாக பிரசங்கம் செய்து உலகம் ஜலத்தினால் அழியப் போகிறது என்று 120 வருடம் செய்தி கொடுத்தும் அவன் குடும்பத்தை தவிர வேறு யாரும் மனம் திரும்பவில்லை. ஆகவே தேவனுடைய கண்களில் நோவாவிற்கு கிருபை கிடைத்தது. ஆண்டவருடைய திட்டத்தின்படி ஒரு பேழையை செய்து அவனும் அவன் குடும்பத்தார் மட்டும் ஜலப்பிரளயத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இப்படி நோவாவின் குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டு அவர்கள் சந்ததி உலகில் பெருகியது. திரும்பவும் ஆண்டவருக்கு பிரயோஜனம் இல்லாமல் இல்லை என்று கண்டார். 8-9 நூற்றாண்டுகள் வாழ்ந்த மனிதர்கள் ஆண்டவருக்கு பிரயோஜனம் இல்லாததால் மனிதனின் ஆயுசு நாட்களை 120 வருடமாக குறைத்தார் என்று வேதத்தில் பார்க்கலாம். திரும்பவும் மனிதன் பாவம் செய்தபடியினால் ஒரு குடும்பத்தை காப்பாற்றும்படி தேவன் பல கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பேழையை, அதாவது ஒரு கப்பலை செய்து உலகத்தில் மழையை கொண்டு வந்து உலகில் வாழ்ந்த அத்தனை உயிர்களையும் சங்காரம் செய்தார். ஒரு சிந்தனை. ஆண்டவர் சிருஷ்டித்து உருவாக்கி சகலத்தையும் அனுபவிக்கும்படி கொடுத்த மனிதன் ஆண்டவருக்கு பிரயோஜனம் பிரயோஜனம் இல்லை என்று கண்டபோது அவர் பல கோடி கணக்கான மனிதனை நிக்கிரகம் பண்ணினார். நிக்கிரகம் என்ற வார்த்தை ஆண்டவருடைய உக்கிர கோபத்தை வெளிப்படுத்துகிறது. அதுபோல நீயும் நானும் ஆண்டவருக்கு பிரயோஜனம் இல்லை என்று கண்டால் முதலில் நம்முடைய பாஷையில் சொன்னால் தள்ளிக்கொடு, தட்டிக்கொடு, தள்ளிவிடு, இப்படி ஆண்டவர் செய்வார். தேவ பிள்ளையே, அவருடைய கையில் விழுகிறது பயங்கரமாயிருக்கும். திரும்பவும் மனிதன் பாவத்தின் மேல் பாவம் செய்து தேவனை விட்டு தூரம் போனார்கள். தங்கள் விருப்பம் போல வாழ ஆரம்பித்தார்கள். சிருஷ்டித்த தெய்வத்தை விட்டுவிட்டு தன்னால் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்புகளை வழிபட்டார்கள். திரும்பவும் தேவன் நினைத்தார், இனி மனிதன் 120 வாழ்ந்து தேவனுக்கு பிரயோஜனம் இல்லை என்று நினைத்து மனிதனின் ஆயுசு நாட்களை 70 அல்லது 80 வருடமாக வெட்டி குறைத்தார் என்று சங்கீதக்காரன் 90ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி நாட்கள் அனுபவத்தை எழுதுகிறான். தொடர்ந்து தேவன் உலகத்தில் பிறந்ததின் நோக்கம் என்ன என்பதை தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.